ஹலோ விவோஸ், இன்றைய ஆரோக்கிய பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலையை பற்றிய நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய அன்றாட சமையலில் கருவேப்பிலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆனால் அந்த கருவேப்பிலை சமையலில் போட்டாலுமே கூட அதை நம்ம எல்லாரும் சாப்பிட்றோமா அப்படின்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதை எடுத்து வச்சுட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் தான் எல்லார்ட்டையுமே இருக்குது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை நறுமணத்துக்காகவும் உணவினுடைய சுவையை கூட்டுவதற்காக மட்டுமே வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அதுதான் கிடையாது. இந்த கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம அன்றாடம் உணவுப் பொருட்களோடு சேர்த்து நம்மளுடைய உடலுக்கு எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் பல ஆரோக்கிய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலையில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்ன வகையில் அது நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் யாருமே வந்து கருவேப்பிலையை நீங்கள் எடுத்து கீழே போடவே மாட்டீங்க. அதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த கருவேப்பிலையை வந்து சேருங்க. அதாவது குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி பொடி வகைகளாக இருக்கட்டும், இல்லை ஜூஸ் வகைகளாக இருக்கட்டும், இல்லைனா வந்து துவையல் செய்கிறது, இல்லை அப்படியே வெறுமனே என் குழந்தைகள் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழக்கத்தையாவது ஏற்படுத்தி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஒரு உணவை மருந்தாக எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய நிறைய செலவுகள் கூட குறைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நோய் வந்துடுச்சு அப்படின்னா அந்த நோயை தீர்க்கிறதுக்கு பலாயிரக்கணக்கான வகையில் நம்ம செலவு பண்ணுறோம், ஆயிரக்கணக்கான மருந்துகளை வாங்கி சாப்பிட்றோம். எதுவுமே வந்து சரியான ஒரு பயன்பாட்டுக்கு வர்றது கிடையாது. ஆனால் நம்மளுடைய அன்றாட உணவு பழக்க முறைகள்லேயே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம ரெகுலராக வந்து எடுத்துக்கும் பொழுதே போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ வாங்க என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு கருவேப்பிலை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். முதல்ல இந்த கருவேப்பிலையில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்குது. ஸோ கருவேப்பிலையில் அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி, விட்டமின் ஏ மற்றும் ஃப்ளவனாய்டுகள் போன்ற ஆக்சிஜனேற்றிகளும் அதிகமாக இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வந்து நடுநிலையாக்குவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆக்சிஜனேற்றங்களானது இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க பயன்படும். அதாவது நாள்பட்ட நோய்களுடைய அபாயத்தை கூட இந்த கருவேப்பிலையை நம்ம சாப்பிடும் பொழுது சரியாக போகுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் செரிமானத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குது. இந்த இலைகள் பார்த்திங்கன்னா செரிமான நொதிகளை வந்து தூண்டி கொடுக்கும். அதோட அஜீரணத்தை வந்து குறைச்சி இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை வந்து அதிகரிக்க செய்யும். இதன் மூலமாக உங்களுக்கு செரிமானம் நல்லா நடக்கும், மலச்சிக்கல் கண்டிப்பாக போயிடும், வயிற்றுப்போக்கும் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து போக்கி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்குது. நீரிழிவு நோயை நிர்வகிக்கக்கூடிய வகையில் இந்த கருவேப்பிலை ரொம்ப பங்கு எடுத்துக்குது. ஸோ கண்டிப்பாக சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களாம் கருவேப்பிலை அதிகமாக எடுத்துக்கோங்க. க ஏன்னா கருவேப்பிலையில் அதிக அளவு ஹைப்பர் கிளைசிமிக் அப்படின்ற எதிர்ப்பு பண்புகள் வந்து இருக்குது. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும்.
ஸோ இன்சுலினுடைய எதிர்ப்பை வந்து குறைச்சி ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதனால் வாரத்திற்கு ஒரே ஒரு முறையாவது நீங்கள் இந்த கருவேப்பிலையை ஜூஸாவது எடுத்துக்கோங்க. எதுவுமே நம்ம வை வீக்லி சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு முறை ஜூஸாவது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை தினசரி உங்களுடைய அன்றாட பயன்பாட்டில் ரெண்டு மூணு தலைகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்ப முக்கிய பங்கு எடுத்துக்குது. ஏன்னா இந்த கருவேப்பிலையில் ரூடின் மற்றும் டானின்கள் போன்ற சேர்மங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சேர்மங்கள் இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மேலும் கருவேப்பிலையில் கொழுப்பினுடைய அளவை குறைக்கிறதுக்கான எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இதய நோயினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. ஸோ அதனால் கருவேப்பிலையை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. முடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குது. ஸோ முடியினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுலையும் முடி உதிர்தலை வந்து குறைக்கிறதுலையும் கருவேப்பிலை தன்னுடைய முக்கிய பங்கு எடுத்துக்குது. ஸோ எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயத்தில் கருவேப்பிலை எவ்வளவு பெயர் பெற்றது அப்படின்னு. வெறுமனை கூட முடி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எல்லாருமே அப்படியே சாப்பிட்றதும் உண்டு. அதை நம்ம நிறைய வழிகளில் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் வெறும் தான் சாப்பிட்றதும் ரொம்ப நல்லது தான். எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு தேவையான சத்துக்களானது கிடைச்சிடும். மேலும் இந்த முடியில் இருக்கக்கூடிய நுண்குழாய்களை வந்து வலுப்படுத்தி கொடுக்குது. அதனால தான் முடி உதிர்வதை வந்து தடுக்குது. முன்கூட்டியே வந்து நரைச்சிடுது இல்லையா, இளம் நரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் இதை வந்து தடுத்து கொடுக்கும். உச்சந்தலையை வந்து நல்லா வந்து வளர்க்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக முடி வந்து அதிகமாக வளர ஆரம்பிக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த கருவேப்பிலையை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இலைகள் செரிமானத்தை வந்து கட்டுப்படுத்தும் முன்னாடி நம்ம பார்த்தோம். அதனால் கொழுப்பெல்லாம் குறைச்சி வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த திறன்கள் அதிகமாக இந்த கருவேப்பிலையில் இருக்கிறதுனால எடை மேலாண்மைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். கரெக்டாக நம்ம வந்து வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஒருவேளை வெயிட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்காமல் இந்த மாதிரி இயற்கையான வழிகள் நீங்கள் பயன்படுத்துங்க, அதுவே போதுமானது. நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதை வைத்து தான் நம்மளுடைய ஃபிட்னஸை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்காக நிறைய செலவு பண்ணிவிட்டு ஜிம்முக்கு போகணும், டயட் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எந்த அவசியமும் கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், சின்ன சின்ன மாற்றங்களே போதுமானதாக இருக்கும். அந்த வரிசையில் இந்த கருவேப்பிலை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நீங்கள் பாருங்களேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த கருவேப்பிலையில் இருக்குது. நம்முடைய கண் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்குதுங்க. கருவேப்பிலையில் விட்டமின் ஏ வந்து நிறைய இருக்குது. ஸோ இதனால் கண்ணுடைய ஆரோக்கியத்திற்கு நிறைய கிடைக்கும். தொடர்ந்து உட்கொள்றதுனால கண் புரை இது போன்ற நோய்கள் வந்து ஏற்படாமல் வந்து தடுக்கும். கண்ணுடைய பார்வையை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய சேர்மங்களானது இருக்குது. அதனால் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து பெற்றிருக்கிறதுனால அலர்ஜி சம்மந்தமாக எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து வராது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் அப்பப்போ ஒரு சிலருக்கு ஏன் வீங்குதுன்னே தெரியாது, அந்த மாதிரியான வீக்கத்தை வந்து குறைக்கும்.
அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுல கருவேப்பிலை முக்கிய பங்கு எடுத்துக்குது. ஸோ நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாத்தையுமே நீக்கி அதன் மூலமாக கல்லீரலுடைய செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆக்சிஜன் நேற்றியாக இந்த கருவேப்பிலை வந்து செயல்படுது. ஸோ இதன் மூலமாக ஒட்டுமொத்த கல்லீரலுடைய ஆரோக்கியத்தையே வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் யாராவது கருவேப்பிலையை எடுத்து வைப்பீங்களா? யோசிங்க. கருவேப்பிலை எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. நம்மளுடைய கல்லீரலையே வந்து நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இயங்க வைக்குதுங்க. தோலுடைய ஆரோக்கியத்தையும் வந்து பாதுகாத்து கொடுக்குது. ஸோ அதனால் நம்மளுடைய உடல் எப்போதுமே சருமம் பொலிவாக இருக்கும், நல்லா வந்து ரத்த ஓட்டம் இருக்கும். நல்லா ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னாலே முகத்தில் வந்து பொலிவு வந்துடும். ரத்த ஓட்டம் இல்லாதவங்களுக்கு தான் முகம் பார்த்தீங்கன்னா கருமை அடைஞ்சு இருக்கும். நிறைய பிரச்சனைகள் அவங்களுடைய உடலில் இருக்குது அப்படின்றத ஒரு சிலர் முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இந்த கருவேப்பிலையை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய விட்டமின் இ போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுடைய சருமத்தை ஊட்டமளிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேனியை ரொம்ப மினுமினுப்பாக வச்சுருக்கும். தோல் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் அதுக்கு எல்லாமே எதிராக வந்து செயல்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய சத்துக்களை வந்து இந்த கருவேப்பிலை வந்து பெற்றிருக்கு. அதனால் இனி கருவேப்பிலையை சுவைக்காகவோ நறுமணத்திற்காகவோ மட்டும் பயன்படுத்தாதீங்க. ஆரோக்கியம் அப்படின்றத ஒரு வகையில் அதை யோசித்து அதுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இந்த பொருளில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது உதாரணமாக கருவேப்பிலையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, vitamin C, vitamin A, vitamin B, vitamin E இது போன்ற நிறைய சத்துக்களும் நிறைய விட்டமின்களும் இருக்குது. ஸோ இந்த கருவேப்பிலையை உங்களுடைய உடலில் நீங்கள் அன்றாடம் எடுத்துக்கும் பொழுது நிறைய நோய்கள் ஏற்படாமல் வந்து தடுக்கும். ஸோ பல்வகையான நோய்களுக்கு தடுப்பு மருந்தாக இந்த கருவேப்பிலை வந்து பயன்படுது. அதை பற்றி தான் நீங்கள் இந்த பதிவில் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ரத்த அணுக்கள் கம்மியாக இருக்கவங்க, ரத்த சோகை பிரச்சனை இருக்கக்கூடியவங்களாம் இந்த கருவேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ரத்தத்தினுடைய அளவை அதிகரித்து கொடுக்கும். ஏன்னா இரும்பு சத்து அதிகமாக அந்த கருவேப்பிலையில் இருக்குது. அதே நேரத்தில் ஃபோலிக் ஆசிடும் அதிகமாக இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை அப்படின்ற ஒரு பிரச்சனை அடியோடு வந்து மாறிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உணவில் கருவேப்பிலையை அதிகமாக எடுத்துக்க பாருங்கள். இந்த கருவேப்பிலையை சர்க்கரை வியாதி இருக்கக்கூடியவங்களும் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். இது உங்களுடைய வியாதியை வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். நிறைய நார் சத்து இருக்குது அப்படின்றதுனால இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பார்த்திங்கன்னா சர்க்கரையை வந்து அளவாக மெயின்டைன் பண்ண வைக்கும். அதனால் சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு முறையாவது நீங்கள் கருவேப்பிலையை அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க சர்க்கரையினுடைய அளவு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்காக அவங்க மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே வந்து கிடையாது. உணவே மருந்து அப்படின்னு சும்மா வாங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு சத்துக்கள் கருவேப்பிலையில் இருக்குது. தூக்கி எறியக்கூடிய அந்த ஒரு பொருளை எவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி அதை யாருமே வந்து தூக்கி போடாதீங்க. இந்த கருவேப்பிலையை பச்சையாக நீங்கள் கழுவி சாப்பிட்றது இன்னும் பல்வேறு விதமான நன்மைகளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதாவது தினமுமே ஒரு கைப்பிடி அளவு பச்சையாக அந்த கருவேப்பிலை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மேலே சொல்லியிருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. ஸோ ரொம்ப நலமாக ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ நிறைய நாள் வாழணும் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். அதனால் ஆரோக்கிய பராமரிப்பை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது சார்ந்த ஆரோக்கியம் சம்மந்தமான தகவல்களை இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மளுடைய பதிவில் அடுத்தடுத்து வர இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.